Welcome to Raaga Sangamam. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது பந்துவராளி ராக கிருதியான சிவ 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 என ராதா அந்த கிருதிக்கு கல்பனாஸ்வரம் எப்படி பாடுறது அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். இந்த கீர்த்தனம் ஆல்ரெடி நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துட்டோம். இன்றைக்கி நாங்கள் கல்பனாஸ்வரம் பார்க்க இருக்கிறோம். இதில் நீங்கள் பல்லவி சரண பகுதிகள் எங்கேனாலும் நீங்கள் கல்பனாஸ்வரம் பாடலாம். பட் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது பல்லவி பகுதி. பல்லவி பகுதியில் சிவ சிவ நீசா நீதா நீல ஆரம்பிக்குது. ஸோ முடிக்கிற வேண்டிய ஸ்வரம் கல்பனாஸ்வரம் நிறைவு பெற வேண்டியது ஒன்று தைவதம் அல்லது மேல்சாய் சஜ்ஜம், இது ஒன்று. ரெண்டாவது நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய எடுப்பு இங்கே ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாள் நாங்கள் பார்த்தது எல்லாமே சமத்தில், அதாவது பாட்டும் தாளமும் ஒரே இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய உருப்படிகளுக்கு கல்பனாஸ்வரம் பார்த்தோம். சிவ சிவ வந்து தக்க சிவ சிவ அரையிடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அரையிடம் அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் முதலாம் காலம் பாடும்பொழுது ஒரு ஸ்வரம் தள்ளியும் ரெண்டாம் காலம் பாடும்பொழுது ரெண்டு ஸ்வரங்கள் தள்ளியும் சிவ சிவ ஆரம்பிப்போம். நான் பாடும்பொழுது உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலாம் காலம் பாடும்பொழுது நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்றது. இப்போ நான் முதல்ல ஆரோகணம் அவரோகணம். சரே க மா ப த நீ சா சா நீ த ப மா க ரே சா. ஃபர்ஸ்ட் ஸ்பீட் காலாவர்தனம் அரை ஆவர்தனம் 1 1.5 2.5 அப்படி பார்க்க இருக்கிறோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி செகண்ட் ஸ்பீடும் பார்க்க இருக்கிறோம். முதல்ல காலாவர்தனம். சிவ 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 என பத நீரே சா சிவ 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 என. இதில் பத நீரே சா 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 பாடிட்டு தான் நாங்கள் சிவ சிவ ஆரம்பிக்கிறோம். ஸோ அதைத்தான் நான் முதல் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் ஒரு ஸ்வரம், அதாவது ஒன்று தைவதம் அல்லது மேல்சாய் சஜ்ஜம் வந்து இந்த தட்டில் வந்து தான் சிவ சிவ ஆரம்பிக்கும். அது முதலாம் காலத்துக்கு ஒரு ஸ்வரமாக வரும். ரெண்டாம் காலம் பாடும்பொழுது பத சிவ சிவ ரேசா சிவ சிவ அந்த மாதிரி இரண்டு ஸ்வரங்கள் சேர்ந்து தா அல்லது மேல்சாய் சஜ்ஜத்தில் முடிச்சு சிவ சிவ ஆரம்பிப்போம். திருப்பி நான் மறுபடியும் பாடி காட்டுறேன். சிவ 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 என பத நீரே சா சிவ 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 என க மா பத சிவ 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 என ரே க மா பத சிவ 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 என. பரே ஆவர்த்தனம். சிவ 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 க மா ப மா பத மா பத சிவ சிவ சரே க மா பத நீ ரே சா சிவ சிவ. ஒரு ஆவர்த்தனம்.
க ம ப ம க ரே க க க ரே மா க ரே க ம ப த சிவ சிவ. ஒன்றரை ப த நி ச ரி க ரே சா நி ரே சா நி த ப ம க ம ப ம ப த ம ப த சிவ சிவ. ப ம க ரே ச ரே க ம க ரே க ம ப த ம ப த நி ச ரி க ரே நி ரே சா சிவ சிவ. ரெண்டரை ஆவர்த்தனம். நீ த ப த நீ நி நீ த ப ம க ரே ரே ச ரே க ரே க ம க ம ப ம ப த நி ச ரி க ரே சா நி ரே சா நி ரே சா சிவ சிவ. த ப ம த ப ம க ம க க க ரே ம க ப ம த ப ம க ரே ச ச சா ச ரே க ரே க ம க ரே ச ரே நி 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 ச ரே க ம ப ம க ம ப த ம த நி சிவ சிவ சிவ. செகண்ட் ஸ்பீட் பார்க்க இருக்கிறோம். சிவ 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 என பம கரி கம பம பத சிவ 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 என தனி சனி த பம பத சிவ சிவ சி. அரை ஆவர்த்தனம். சனி கரி சனி ரி சனி த சனி த ப த நி நி ச சிவ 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 பம த பம கம பம கரி கம பம பத சிவ சிவ. ஒரு ஆவர்த்தனம். த ப த ப த ம த ப ம க ம ப ம க ரி ச ரி க ம ப த க ம ப த நி ச ச நி த ப த ச சிவ சிவ சிவ. த நி ச ரி க ரி ச நி ரி ச நி த நி ச ச நி ரி ச நி த நி நி த ச நி த ப த த ப நி த ப ம ப ப ம க ரி க ம ப ம ப த சிவ சிவ. த ப த ப த ப ம த ப ம க ம ப ம க க ரி க ம த ப ம க ரி ச ரி க ம ப ம க ம ப த நி த ப ம க ம ப ம ப த சிவ சிவ. நி ச நி நி சா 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 நி ச ரி ச நி த நி ச ரி க ரி ச நி ரி ச நி த நி ச ரி ச நி ரி ச நி த நி ச நி த ப ம க ம ப த சிவ சிவ. க ரி க க க ரே ம க ரி க க க ரே க ரி ச ரி க க க க ரி க ம ம ம ம க ம ப ம ப த ப த நி த நி ச நி ச ரி க ரி ச நி ரி ச நி த ப ம ப த நி ச ரி சிவ சிவ. இருந்துட்டு நீங்க மேல் சாவுக்கு அடுத்துள்ள ஸ்வரங்கள், இது வந்து ஒரு சில ராகங்களுக்கு அழகாக இருக்கும், எல்லா ராகங்களுக்கும் அப்படி பயன்படுத்த முடியும். சரி சிவ சிவ நிரி சிவ சிவ நிரி நிசா நித, அந்த மாதிரி ஒரு சில உருப்படிகள்ல ஒரு சில ஸ்வரங்கள் ஆரம்பிக்கும் பொழுது மட்டும் இந்த மாதிரி நாங்க ஒரு ஸ்வரம் ஜம்ப் பண்ணி ரீல முடிச்சு அந்த மாதிரியும் நாங்க பாடுறது உண்டு. அப்ப நான் லென்த்தியா ஒன்று பாடி முடிக்க போறேன். சிவ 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 என கம க க க கம கம க க க ரி கம க ரி க க க க ரி ரி க க க க ரி க ரி ச ரி க க ரி க ரி ம க ரி ச நி ரே ரே ச ரி ச க ரி ச நி ரி ச ச ச ச ரி ரி ச ரி ரி ச க க ரி ம ம க ப ப ம த த ப நி நி த ச ச நி ரி ரி ச நி க ரி ச நி ச ரி ச ச ச ச ரி ரி ச ச ச நி நி ச ரி ரி ச நி நி ச ரி ரி ச நி நி ச ரி ரி ச நி ச நி க ரி க ச ரி நி ரி ச நி த நி ச ரி க ரி ச நி ரி ச நி த ப ம க ம ப த சிவ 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 என ராதா. இப்போ இந்த வீடியோஸ்ல எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஐடியாஸ் தான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த ராகங்களை நீங்கள் தெளிவு பண்ணி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணணும்ன்றதுக்கான ஒரு சப்போர்ட்டிங் வீடியோவாகத்தான் இருக்கும். ஸோ நீங்களுமே இதை வந்து எழுதி பார்த்து முயற்சி செய்கிறது ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி நான் இதனுடைய இந்த சீரீஸினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோவில் நான் அதுக்கு ட்ரிக்ஸ் ரூல்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தேன். இன்கேஸ் நீங்கள் அந்த வீடியோஸ் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது. அதையும் பார்த்துட்டு இதை பார்க்கும்பொழுது தான் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அடுத்த பகுதி வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கர்நாடக இசை தொடர்பான சந்தேகங்கள், கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஃபேஸ்புக் மூலமாக, இமெயில் மூலமாக அல்லது இன்ஸ்டாகிராம் மூலமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.